அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியில காளியம்மாளுக்கும் சீமானுக்கும் இதுதான் நடந்துச்சு அப்படின்னு பாரிசாலன் பார்த்தீங்கன்னா நேர்காணல ஒரு சில உண்மைகளை போட்டு உடைச்சிருக்காரு. இந்த தகவல் குறித்து அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் ரொம்ப காலங்களாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆரம்ப காலத்துல இருந்தே தமிழ் தேசியவாதிகள் ஏகப்பட்ட பேர் இருந்துட்டு தான் இருந்திருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய கட்சிகளாக பல்வேறு தரப்பினர் பிரிந்திருந்தாலும் தமிழ் தேசியம்னு நமக்கு சொன்னாலே சீமானவர்கள் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வராரு அப்படின்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய மக்களை சென்றடைந்ததற்கு ஒரு முதல் முக்கிய காரணம் அப்படின்னா நாம் தமிழ் கட்சியும் சீமானும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அளவுக்கு தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு எடுத்துரைக்கிறதுல ஆரம்பிச்சு தமிழ் தேசிய அரசியல் தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு தேவை அப்படின்றது வரைக்குமே எல்லா விஷயங்களையுமே மக்களுக்கு ரொம்ப எளிதில் புரிய வச்ச ஒரு அரசியல்வாதியாக சீமான் இருக்க காரணத்தினால தான் தமிழ் தேசியம்னு சொன்னாலே நம்ம அனைவருக்குமே ஞாபகம் வரக்கூடிய ஒரே முகமாக சீமான் அவர்கள் தான் இருந்துட்டு இருக்காரு. இதனால தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஆரம்பிச்சு வயது முதிர்ந்தவர்கள் வரைக்குமே வயது முதிர்ந்தவர்கள் வரைக்குமே சீமானுக்கு தன்னுடைய அளவு கடந்த அன்பு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இத்தனை ஆண்டுகளாக அரசியல் அப்படின்னாலே சாக்கடைன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் இப்போ அரசியல் பேசுறாங்க அப்படின்னா இந்த எல்லா பெருமைகளுமே சீமானுக்கு தான் போய் சேரும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. பள்ளி மாணவர்கள் ஆரம்பிச்சு வயதானவங்க வரைக்குமே அரசியல் மேல ஒரு பெரிய ஆர்வம் வந்ததற்கு முதல் முக்கிய காரணம் சீமான் தான் அப்படின்னு நிறைய பப்ளிக் ஒப்பீனியன்ல கூட பார்த்தீங்கன்னா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி தமிழ் தேசியத்துடைய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியை கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளுக்கு மேல நாம் தமிழ் கட்சியை கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக ஒரு பெரிய கட்சியாக மாற்றி தற்போது மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் மாற்றியிருக்காரு. இவ்வளோ விஷயங்களுமே கையாளக்கூடிய ஒரு நபர் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் கோவப்படுறாரு அப்படின்ற ஒரே காரணத்தினால நிறைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து விலகி இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா சீமானுடைய ஆளுமை ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னும், எங்களுடைய பேச்சை கேட்கவே மாட்டுறாரு அப்படின்னும், எங்களுடைய அறிவுரையை ஏற்க மாட்டாரு அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்களை வச்சிருக்காங்க. இதற்கு பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பதினைந்து ஆண்டுகளாக அரசியல் கட்சி நடத்துறாரு அப்படின்னா இந்த அரசியல் கட்சியை எங்க கொண்டு போகணும் அப்படின்னு அவருக்கே தெரிஞ்சிருக்கும். யாருடைய அறிவுரையும் தேவைப்படாது. அப்படி யாருடைய அறிவுரையாவது கேட்டுட்டாங்க அப்படின்னா ஒருதலை பட்சமாக செயல்படுறாரு அப்படின்ற ஒரு விமர்சனமும் வந்துடும். இது எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் சீமானவர்கள் பார்த்தீங்கன்னா ஒற்றை முடிவாக தலைமையுடைய முடிவு தான் இறுதியானது அப்படின்ற ஒரு கோட்பாட்டில் இருந்துட்டு இருக்காரு. இது ரொம்பவே சரியானது தான் அப்படின்னு சீமானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு அரசியல் விமர்சகர்களும் ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும் சூழலில் காளியம்மாள் வெளியேற்றம் அப்படின்றது முழுக்க முழுக்க சீமானவர்கள் மேலதான் தவறு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்க, சீமானவர்களுக்கு ஆதரவாக யாருமே எதிர்பாராத விதமாக பாரிசாலன் நேற்றைய தினம் ஆதன் தொலைக்காட்சிக்கு கொடுத்த ஒரு நேர்காணல சீமானவர்கள் மேல எந்த தவறுமே இல்லை அப்படின்னும், சீமானவர்களுக்கு கள நிலவரம் தெரியல, கள அரசியல் புரியல அப்படின்னு வரக்கூடிய எல்லா விமர்சனத்திற்குமே அவர் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு, ஏன்னா ஒரு மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழ் கட்சியை மாத்திருக்காரு, இந்த பெருமை முழுக்க முழுக்க அவருக்கு மட்டுமே போய் சேரும் அப்படின்னும், இப்படி சீமான் கட்சிக்காக உழைக்கும் போது ஒரு நபர் தன்னுடைய விளம்பரத்திற்காக ஒரு சில விஷயங்களை பண்றாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க மேல கோபம் தான் வரும் அப்படின்னும், அந்த கோபம் தான் காளியம்மாள் மேல திரும்பி காளியம்மாளுக்கு ஒரு சில ஈகோ பிரச்சனைகள் காரணமாக அவங்க வெளியேறி இருந்தாங்களே தவிர இந்த ஒரு விஷயத்துல சீமானவர்கள் மேல தவறு சொல்றது முழுக்க முழுக்க தவறு தான் அப்படின்னும், இந்த விஷயத்துல சீமானுடைய முடிவு ரொம்பவே சரியானது. உடைந்து போன கண்ணாடியை மீண்டும் ஒட்ட வைக்க முடியாது, அவங்க கட்சிக்குள்ள வராங்களோ இல்லையோ அதை பத்தி பேசுவதே நேரம் வீணானது அப்படின்னு பாரிசாலன் இந்த ஒரு நேர்காணல சொல்லியிருக்காரு. மேலும் இந்த நேர்காணலுடைய இருபது நிமிடத்தை தான் பார்த்தீங்கன்னா நம்ம சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்த்திருக்கோம். இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.